கடவுள் கேட்ட மூன்றாவது கேள்வி ஆதியாகமம் நான்காம் அதிகாரம் ஏழாம் வசனம். கர்த்தராகிய ஆண்டவர் காயின் என்னும் மனிதனை பார்த்து இந்த கேள்வியை கேட்டார். நீ நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ? யார் இந்த காயின்? ஆதாம் என்னும் முதல் மனிதனின் மூத்த மகன். ஆதாமுக்கு இரண்டு குமாரர்கள் பிறந்தார்கள். ஒருவருடைய பெயர் காயின், இன்னொருத்தர் பெயர் ஆபேல். காயின் நிலத்தை பயிரிட்டார், ஆபேல் ஆடுகளை மேய்க்கிறவரானார். ஒரு நாள் ரெண்டு பேருமே காணிக்கை கொண்டு வந்தார்கள். காயின் நிலத்தின் கனிகளை கொண்டு வந்தார், ஆபேல் மந்தையின் தலையீற்றுகளை கொண்டு வந்தார். ஏனென்றால் அவருடைய தொழில் அது. இருவரும் காணிக்கை கொண்டு வந்து ஆண்டவருடைய சமூகத்திலே படைத்தார்கள். ஆண்டவராகிய கர்த்தர் ஆபேலையும் அவன் காணிக்கையையும் ஏற்றுக்கொண்டார். காயினையும் அவன் காணிக்கையும் ஆண்டவர் ஏற்கவில்லை. இதனால் காயினுக்கு எரிச்சல் வந்தது. அவனுடைய முகரா முகநாடி முகரூபம் வேறுபட்டது. மகா கோபம் வந்தது. அப்பொழுதுதான் ஆண்டவர் கேட்டார் காயினை பார்த்து, நீ நன்மை செய்தால் உனக்கு மேன்மை இல்லையா? நீ நல்லதை செய்தால் உயர்வடைவாய் அல்லவா? அதுதான் என்னுடைய பொருள். உன்னுடைய செயல்களிலே பிரச்சனை இருக்கிறது, அதனால் தான் உனது காணிக்கை ஏற்கப்படவில்லை என்பதை உணர்ந்து கொள். கோபப்படாதே, எரிச்சல் அடையாதே, அதனால் எந்த நன்மையும் விளையப் போவதில்லை. உன்னை நீயே உணர்ந்து பார், நீ நன்மை செய்கிறாயா இல்லையா? இதுதான் ஆண்டவருடைய கேள்வி. கடவுள் ஏன் காயினின் காணிக்கை ஏற்கவில்லை? அந்த வசனமே தெளிவாக சொல்லுகிறது, கர்த்தர் காயினையும் அவன் காணிக்கையையும் ஏற்கவில்லை. ஆகவே ஏன் காயினின் காணிக்கையை கர்த்தர் ஏற்கவில்லை என்றால், கர்த்தர் காயினை ஏற்கவில்லை, ஆகவே காயினின் காணிக்கையும் ஏற்கவில்லை. ஆபேலை ஏன் ஏற்றுக்கொண்டார் என்றார், ஆபேலை ஏற்றுக்கொண்டார், ஆகவே ஆபேலின் காணிக்கையை ஆண்டவர் ஏற்றுக்கொண்டார். அப்படி என்ன தீமையான காரியம் காயினிடத்தில் இருந்தது அவனுடைய காணிக்கை ஏற்கப்படாதபடிக்கு? மிக முக்கியமான இரண்டு தவறுகள் காயினிடம் இருந்தன. ஒன்று, காயின் கடவுளை நேசிக்கவில்லை. தன்னுடைய தந்தையை தேவனாகிய கர்த்தர் பூமியின் மண்ணினாலே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை கொடுத்திருந்தார் என்பது அவனுக்கு தெரியும்.
கர்த்தர் படைத்த தோட்ட உலகத்திலே தான் அவன் இருக்கிறான் என்பது அவனுக்கு தெரியும். ஆனால் கர்த்தரை அவன் நேசிக்கவில்லை. இது எப்படி தெரியும்? காயின் ஆபேலை கொலை செய்த பிறகு ஆண்டவர் கேட்கிறார், உன் சகோதரனாகிய ஆபேல் எங்கே? அப்பொழுது காயின் சொன்ன பதில் என்ன? என் சகோதரனுக்கு நான் காவலாளியோ? எவ்வளவு எகத்தாளமாக பேசுகிறான் என்று பாருங்கள். அதுபோலவே அவன் சகோதரனை கொலை செய்தவன். எனவே அவனுக்குள்ளே தேவ அன்பு இல்லை, சகோதர சிநேகமும் இல்லை. இந்த இரண்டும் அடிப்படையான தேவைகள். கிறிஸ்தவ வாழ்விலே அடிப்படையான சத்தியங்கள். கிறிஸ்தவர்களாகிய நாம் மாத்திரமல்ல, உலகத்தின் முழு மனிதர்களும் கடைப்பிடிக்க வேண்டிய அடிப்படை சத்தியங்கள். ஒன்று ஆண்டவரிடத்திலே அன்பாயிரு, இன்னொன்று அயலாரிடத்திலே உன் சகோதரிடத்திலே அன்பாயிரு. ஆகவே அன்புள்ள இதயம்தான் காரியம். கனியற்ற வாழ்வு பயனற்ற வாழ்வு. அன்பென்னும் கனி நம்முடைய வாழ்க்கையில இல்லை என்றால் இந்த கேள்விக்கு நாம் பதில் சொல்லித்தான் ஆக வேண்டும். நீ நன்மை செய்தால் உனக்கு உயர்வு உண்டு. உலகத்திலாக இருந்தாலும் சரி, நித்தியத்திலாக இருந்தாலும் சரி. நம்முடைய செயல்கள் இருதயத்திலிருந்து புறப்படுகிற புறப்படுகின்றன இல்லையா? ஆகவே இருதயத்திலிருந்து புறப்படுகிற செயல்கள் தான் கர்த்தருடைய சமூகத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும். நாம் ஆண்டவரிடத்திலும் மனிதரிடத்திலும் அன்பில்லாமலும் சில செயல்களை செய்ய முடியும். ஆகவேதான் மத்தேயு ஏழாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்தில் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், அந்நாட்களில் அநேகர் என்னை நோக்கி, கர்த்தாவே கர்த்தாவே, உமது நாமத்தினாலே தீர்க்க தரிசனம் உரைத்தோம் அல்லவா, பிசாசுகளை துரத்தினோம் அல்லவா, உமது நாமத்தினாலே அற்புதம் செய்தோம் அல்லவா, ஏன் இன்னும் கூட சேர்த்துக்கிடலாம், உமக்காக நிறைய காணிக்கை கொடுத்தோம் அல்லவா. காயினும் அந்த கேள்வி கேட்கலாமே, உமக்காக உழைத்தோம் அல்லவா, ஓடி ஓடி வேலை செய்தோம் அல்லவா. இயேசு கிறிஸ்து என்ன சொல்லுகிறார்? அந்த மனிதர்களை பார்த்து அநேகர் என்று சொல்லுகிறார். ஆகவே அந்த மனிதர்களை பார்த்து ஆண்டவர் கேட்பாராம், சொல்லுவாராம், நான் ஒருபோதும் உங்களை அறியவில்லை, அக்கிரம செய்கைக்காரரே, என்னை விட்டு அகன்று போங்கள். உங்கள் செயல்கள் உண்மையான அன்போடு செய்யப்படவில்லை. உன்னுடைய காணிக்கை அன்பற்ற காணிக்கையாக இருந்தது. அன்பற்ற காணிக்கையை ஆண்டவர் ஏற்பதில்லை என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே அன்பானவர்களே, ஆண்டவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிவதுதான் பிரதானமான காரியம், முக்கியமான விஷயம்.
அன்பற்றவர்களாக இருந்து கொண்டு நீங்கள் எந்த காணிக்கையை கொண்டு வந்தாலும் ஆண்டவர் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார். இயேசு கிறிஸ்து தாமே சொன்னார், நீ பலிபீடத்திலே உன் காணிக்கையை கொண்டு வரும்போது அங்கு நிற்கும் போதே உனக்கு ஞாபகத்தில் உன் சகோதரனிடத்திலே உனக்கு குறை உண்டு என்று நினைவு கூர்ந்தால் காணிக்கையை வச்சுட்டு போயிரு. முன்பு உன் சகோதரனுடைய ஒப்புரவாகி பின்பு வந்து உன் காணிக்கையை செலுத்தி என்று சொன்னார். அன்பானவர்களே, எவ்வளோ முக்கியமான ஒரு உண்மை. இந்த சத்தியம்தான் காயினை நியாயம் தீர்த்தது. இந்த சத்தியம் நம்மையும் நியாயம் தீர்த்து விடாதபடி, நம்மையும் தண்டனைக்குள்ளாக்கி விடாதபடி, நம்மையும் நரகத்தில் தள்ளிவிடக்கூடாதபடி நாம் கவனமாக இருக்க வேண்டும். ஆகவே தான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொன்னார், மத்தேயு ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம், பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தப்படி செய்கிறவனே அல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அதிலே பிரவேசிக்க மாட்டான், பரலோக ராஜ்யத்திலே நுழைய மாட்டான். நான் ஆண்டவருடைய நித்திய ராஜ்யத்தின் இளைப்பாறுதலுக்குள்ளே பிரவேசிக்க வேண்டுமானால், ஆண்டவர்களை பர ஆண்டவருடைய பரலோக ராஜ்யத்துக்கு நான் செல்ல வேண்டுமானால் நான் செய்ய வேண்டியது என்ன? கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்வதல்ல, காணிக்கை தந்தேன் என்று சொல்வதல்ல, கடுமையாய் உழைத்தேன் என்று சொல்வதல்ல, பிதாவின் சித்தத்தின்படி செய்ய வேண்டும். பிதாவின் சித்தத்தில் முதன்மையானது எது? நீ ஆண்டவரிடத்தில் அன்பாக இரு, நீ அயலாரிடத்தில் அன்பாக இரு. அன்பற்றபடியினால் தான் காயினின் காணிக்கை ஏற்கப்படவில்லை. நாமும் நன்மை செய்கிறவர்களாய் வாழ்ந்தால், அன்புள்ளவர்களாய் வாழ்ந்தால் நாம் ஏற்கப்படுவோம், நம்முடைய செயல்களும் ஏற்கப்படும். அன்பானவர்களே, ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகள் வழியாக நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.